சாப்பிடணுன்ட்டு இதுலேயே ஃபைல்லே எழுதியிருக்காங்க, டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதில் எழுதியிருக்காங்க. உண்மையாக கஷ்டம்னா பார்த்தீங்கன்னா இன்னும் மாமா வந்து பாத்ரூம் போகல, அவ்வளோதான் விஷயம். என்ன நேற்று காலையில் போனாங்க, அவ்வளோதான். இன்னும் போகல. இன்னைக்கு இப்போ தான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்திருக்கோம். இனிமேல் மாமா பாத்ரூம் வச்சுனா தான் தூக்கிட்டு போய் பாத்ரூம் கூடணும்.
ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நேற்றுலேருந்து வந்து நிறைய ஃபோன் பண்ணீங்க, நிறைய எஸ்எம்எஸ் பண்ணீங்க. நைட்டில் எப்படி சொல்கிறது, யாருக்குமே எஸ்எம்எஸ்ஸே ரீப்ளேவே பண்ணல. யாரும் கோச்சிக்காதீங்க. நைட்டு போயிட்டு ஒரு 10 மணிக்குள்ளேயே வந்துட்டாங்க. சாயங்காலமாக போயிட்டு 10 மணிக்குள்ளேயே வந்துட்டாங்க. மாத்திரை கொடுத்தாங்க. மாத்திரை கொடுத்துட்டு ஊசி போட்டாங்க. ஊசி போட்டு அப்படியே டயர்ட்லேயே படுத்துட்டா. நாங்கள் யாருமே இப்போ காலையில் வேறு 10 மணிக்கு போனோம்.
இப்போ 10 மணிக்கு அப்பாயின்மெண்ட்னா என்ன?
இப்போ டைம் 9 ஆயிடுச்சு. இப்போ போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நைட்டில் யாருமே சாப்பிடல. நைட்டு ஃபுல்லாகவே அப்படியே இவ திடீர்னு எப்படின்னா
ஏன்னா நேற்று வந்து டாக்டர் கிளம்பிட்டாங்கன்ட்டு மறுபடியும் இப்போ வர சொல்லியிருக்காங்க 10 மணிக்கு. அதனால இப்போ கிளம்பணும் இப்போ தான்.
அதுதான் கொஞ்சம் இதாக. யாருமே வந்து கோச்சிக்காதீங்க. ஏன்னா வந்து நிறைய ஃபோன் பண்ணீங்க, யாருக்குமே ரீப்ளே கொடுக்கல. ஏன்னா வந்து ரீப்ளே கொடுக்குற மாதிரி மனநிலையில இல்லை யாருமே. எப்படி சொல்கிறது, அந்த
டக்குன்னு என்ன அது டக்குன்னு உடம்பு சரியில்லாத வலிச்சா எப்படி இருக்குது?
அது வந்து சும்மா தலைவலி எதனா கால் வலி அப்படி எதனா இருந்தால் பரவாயில்ல.
கஷ்டமாகுது. ம்.
சரி.
ஆப்ரேஷன் பண்ண இடத்துல வலிக்குதுன்னு சொன்னால் அது கொஞ்சம் பயந்துட்டோம் முதல்ல.
பயந்துட்டேன் நான். எதுனா தையலாச்சே.
என்ன பேசுறதுன்னே தெரில அந்த இதுல கூட. எப்படி சில பேர் வந்து எல்லாருமே நடுக்குவாங்க, இது ப்ராங்க்கு அப்படி இப்படின்னு வந்திருக்கோம்.
ஆ.
அதெல்லாம் வந்து எதை பற்றியும் நாங்கள் காதில் வாங்கலை. என்னைக்குன்னா லலிதா உடம்பு நல்லானா மட்டும்தான் போதும். அதனால் காலையில் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காங்க 10 மணிக்கு. இப்போ போகணும்.
10 மணிக்கு சரியா இருக்குமா?
இப்போ போயிட்டு தான் வரணும்.
9 மணி ஆயிடுச்சு.
என்ன லலிதா இப்போ எப்படி இருக்கு சொல்லு அவங்களுக்கு.
ஆ, லைட்டாக வலி இருக்குப்பா. அதான் சரி டாக்டர் பார்க்கணும்ல, அவங்கள பார்த்துட்டு தான் என்ன ஏதுன்னு கன்சல்ட் பண்ணணும்.
எப்பவுமே வந்து எல்லாருமே சொல்லிங்க, அண்ணனை பேச விடுங்க, அண்ணனை பேச விடுங்கன்ட்டு. இப்போ லலிதா நான் தான் பேசிட்டு இருக்கேன், அவளுக்காக பேசுறதுக்கு கூட இல்லை.
ஆஹா, அப்படி இல்லை, பேச முடியல சரி, அதனால தான் பேசக்கூடாதுன்னா இல்லை. டாக்டர் வந்து இப்போ தான் வராங்க. நேற்று வந்து நார்மலாக சிஸ்டருங்க அவங்கெல்லாம் பார்த்தாங்க, டாக்டரும் இருந்தாங்க. அர்ஜென்ட்டாக கிளம்புற டைமில் ரொம்ப பார்த்துக்கல.
கிளம்பு கிளம்பு கிளம்பு.
ஃபைல் வந்து ஆப்ரேஷன் வந்து பாப்பாக்கு வந்து பாப்பா
ஆமாம்,
எப்பவுமே வந்து இவளுக்கு எதனா ஒன்றா சென்னைக்கு தான் போனோம்.
பிறந்தாங்கல்ல,
ஆனால் வந்து இப்போ அந்த அளவுக்கு போக முடியாது.
சரி, அந்த டாக்டர் டைம்ன்றது
டைம் ஆகிடும்.
ஏன்னா இங்கே இருக்கிறாங்க, இப்போ அரக்கோணத்தில் இருக்காங்க, ஸ்பெஷலிஸ்ட்லாம் இருக்காங்க.
இல்லை.
அது பார்த்துட்டு வேணா சென்னைக்கு போகிற மாதிரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதனால இப்போ 10 மணிக்கு போயிட்டு தான் என்ன ஏது என்ன பிரச்சனை அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கணும்.
ம் ம்
இன்றைக்கி தான் போகணும். சரி லலிதா போயிட்டு வாங்க.
ம் சரிப்பா.
என்ன சொல்கிறாங்கன்ட்டு அங்கே போயிட்டு ஃபோன் பண்ணுங்கள், சரியா?
ம்.
ம் சரி.
ஸோ பத்திரம்.
சரி.
கிளம்பிட்டோமா?
சாப்பிட்டாரு.
சிவனி வந்தா பேக் மாட்டிக்க.
காலைல எதனா மாத்திரை போடணுமா?
அந்த அம்மா பேக் மாட்டிக்க.
காலையில மாத்திரை கொடுக்கல.
அம்மா குழந்தைக்கு வலிக்கம்மா.
நேற்று ஒண்டி தான் வந்து இன்ஜெக்ஷன் போட்டாங்க.
ஆ ஆ சரி, இதை வலி இருக்குதா?
மாத்திரை ஒண்டி கொடுத்தாங்க. இப்போ காலையில் வந்து வர சொல்லியிருக்காங்க. போயிட்டு அங்கே பார்த்துட்டு என்ன இது, நானும் சாப்பிட்டு தான் வர சொன்னாங்க. சாப்பிட்டேன், இட்லி சாப்பிட்டேன். இப்போ தான் இட்லி சாப்பிட்டேன். அங்கே போயிட்டு தான் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்.
சரி.
ஏன்னா ஃபைல் வந்து பாப்பா பிறந்தாங்கல்ல, ஆப்ரேஷன் பண்ணாங்களா, அந்த ஃபைலெல்லாம் பார்த்தாங்க. அவங்க டெஸ்ட் எடுப்பாங்களே, லேடி டாக்டர் வந்து அவங்க கை வயித்தாண்டெல்லாம் பார்ப்பாங்க, கையை வச்சு எந்த இடம் வலிக்குதுன்னு பார்ப்பாங்க.
போலாமா?
அதனால போயிட்டு தான் பார்க்கணும்.
ஆனா வந்து அப்பத்துலருந்து இப்ப வரைக்கும் அந்த பச்சை புண்ணா இருக்குதுன்னு சொல்லாத, அப்படியே தான் இருக்குது இல்ல உனக்கு?
அது லைட்டாக அப்படியே தான் இருக்குது. அது இன்னும் போகணும்ல. எப்பயுமே ஒரு குழந்தை பிறந்தா அவங்களுக்கு சரியாகிறதுக்கு கம்பல்சரி ஒரு 3 வருஷம் 5 வருஷமாச்சு செட் ஆகும் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அது வந்து உள்ளே இருக்க புண்ணு ஆறாது, வெளியே இருக்கிறது ஆறிடும், உள்ளே இருக்கிற புண்ணு ஆறாது.
ஆமா, உள்ள இருக்கிறது ஆறாது. ஆனா
தெரியல, போய் பார்க்கலாம். கடவுள் விட்ட வழி எது வந்தாலும்.
முன்னாடி பாருமா.
ஸ்ரீவாணி பாருங்க, பாப்பா தூக்கி வச்சு அவங்க வேற பாப்பா வேற வேணுமா பாருங்க, எவ்வளோ அழகா தட்டின்னு இருக்காங்க பாருங்க. யாருமா அது? பாப்பாவா? பாப்பா வேணுமா?
சரி வாம்மா போலாம்.
அவளுக்கு ஒண்ணுமே புரியல ஸ்ரீவாணிக்கு.
அங்க என்னமா அது ஸ்ரீவாணி காட்டுங்க.
என்ன அங்க பாருங்களேன் போயின்னு இருக்கா.
பாப்பா தூக்கின்னு போயிரு. தாத்தா வீடியோ எடுக்கணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம். வீட்டிலலாம் செக் பண்ணாங்க, எல்லாம் நார்மலாக தான் இருக்குனாங்க. டாக்டரையும் பார்த்தாச்சு. டாக்டரும் வந்து எல்லாம் நல்லா நார்மலாக தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நல்லா ஹெல்த்தியான பொருளாக சாப்பிட சொல்லியிருக்காங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஜூஸ் ஐட்டம் குடிக்க சொல்லியிருக்காங்க. ஜூஸ் ஐட்டம் பார்த்திங்கன்னா ஆப்பிள் ஜூஸு, பப்பாயா ஜூஸு அதெல்லாம் குடிக்க சொல்லியிருக்காங்க. பப்பாயா ஜூஸு, கிர்னி பழம் ஜூஸு, மாதுளம்பழம் ஜூஸு இதெல்லாம் நல்லா குடிக்க சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு சில டைம் வந்து பிளட்டு கம்மியாக இருந்தால் கூட வயிறு வலிக்கும். ஏன்னா அந்த இடத்துல ரத்த ஓட்டம் கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கூட அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் டெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மாமா வீட்டுக்கு போகணும். வீட்டுக்கு போயிட்டு தான் சென்னைக்கு போகலாமா இல்லை இங்கேயே பார்க்கலாமான்ட்டு மாமாட்ட கேட்கணும். ஏன்னா எமர்ஜென்சி வயிற்று வலிக்கு வந்து ஊசி போட்டாங்க. கொஞ்சம் பரவாயில்ல, இப்போ லைட்டாக இருக்குது. ஃபுல்லாக டாக்டரை காட்டியாச்சு. அப்பா வந்து பார்த்திங்கன்னா மாத்திரை வாங்கிட்டு வர போயிருக்காங்க. மாத்திரை வாங்கிட்டு வந்தோன்னா நாங்கள் வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான்.
10 minutes later.
அப்பா வந்து மாத்திரை வாங்கிட்டு வந்துட்டாங்க. மாத்திரை வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன டைம் சாப்பிட்ணுன்ட்டு இதுலேயே ஃபைல்லேயே எழுதியிருக்காங்க, டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க, அதில் எழுதியிருக்காங்க. மாத்திரை எவ்வளோ மாத்திரை கொடுத்துருக்காங்க பாருங்க. உடம்பு சரியில்லைன்னா சாப்பிட்றோமோ இல்லையோ மாத்திரை நிறைய சாப்பிட்டாகணும். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் முடிஞ்சாச்சு. இப்போ வந்து வீட்டுக்கு போனோம். போகிற வழியில் எதனா ஜூஸ் இருந்தால் குடிச்சிட்டு போகலாம், இல்லைன்னா கிளம்ப வேண்டியதான் வீட்டுக்கு. ஏன்னா ரொம்ப டயர்டாக இருக்குது. இப்போ ஜூஸ் குடிச்சா கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும்ல.
ஸ்ரீவாணி வேற கிளம்பலாம் கிளம்ப. ஸ்ரீவாணி எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க. ஹலோ ஹாய் சொல்லுங்க. எழுந்து சொல்லணும், எழுந்து தான் சொல்லணும். பாப்பா கியூட் பாப்பா ஸ்ரீவாணி இல்லைம்மா? எல்லாரும் ஒரு ஹாய் சொல்லிட்டாங்க ஸ்ரீவாணிக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நிறைய பேர் ஃபோன் பண்ணியிருந்தீங்க, ஃபோன் அட்டன் பண்ண முடியல, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. இப்போ தான் வந்து டாக்டரை பார்த்துருக்கோம். காலையில் வந்தாங்க. எதுவும் பிரச்சனை இல்லை, பயப்படுற மாதிரி எதுவும் இல்லை, நார்மல்னு சொல்லியிருக்காங்க. சரி வீட்டுக்கு போகலாம் வாங்க.
என்ன லலிமா, என்னம்மா சொன்னாங்க?
என்னம்மா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தம்மா, மாத்திரை எழுதி கொடுத்தாங்க.
ஆ
ஸ்கேன்லாம் எடுக்கணும்னு சொன்னாங்க.
ஆ
ஆனால் அப்பா வந்து இங்கே வேணான்ட்டாங்க, சென்னைக்கு போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஆ
ஏன்னா வந்து நம்ம சென்னை பாப்பா பிறந்தால
அதுக்கு அங்கே தானேம்மா போனோம் நீ, ஏன்னா அங்கே தானே டெலிவரி ஆச்சு, அங்கே தான் போய் பார்க்கணுன்னு அப்பா சொன்னார்.
இப்போ ஏன்னா பாப்பா பிறந்த இடத்துல பார்த்தா வந்து கொஞ்சம் என்ன கொஞ்சம் பார்ப்பாங்க சொல்லு.
ஆமாம், எது ஒன்றும் சொல்லுவாங்க இல்லையா?
என்னதான் சொன்னாங்க? அப்ப வெயிட் எல்லாம் தூக்கக்கூடாது எதனா சொன்னாங்களா?
அதுக்குன்னு வயிறு தூக்கூடாதுன்னா உங்களை யார் தூக்குவா? நான் தானே தூக்கி ஆகணும்.
அது ஓகே. அந்த மாதிரி தூக்கி தானே இப்போ பிரச்சனையா இருந்துச்சு. இப்போ எப்படி அது?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நம்ம ஹெல்த்தியா இருந்தாலே போதும். அதான் ரொம்ப முக்கியம்னு பார்த்தா ஒரு குடும்பத்துல வந்து சந்தோஷம் தான் முக்கியமே.
சந்தோஷம் முக்கியம் தான், அதுக்காக உன் உடம்பு முக்கியம் இல்லை லலிதா.
சந்தோஷம்.
அப்ப நீ தூக்கும்போது நேத்தே என்னால நீ வயிறு எப்பவுமே வந்து தூக்கும்போது வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவா. நேத்து அடி வயிறை புடிச்சிக்கின்னு அப்படியே ஒரு மாதிரி ஆயிட்டு, அதனால சரி இப்ப பார்த்தா வெயிட் தூக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா மேக்சிமம் வந்து ஆப்ரேஷன் பண்ணாங்களே 30 கிலோ தூக்கக்கூடாது, 30 கிலோ தூக்கணும், அதுக்கு மேல தூக்கக்கூடாதுன்னு சொல்லு.
30 கிலோ இல்ல
வேற என்ன சொன்ன?
மாமாவுக்கு தெரியல. மேக்சிமம் பார்த்தா ஒரு தவளை தண்ணி குடம் தூக்கலாம். வெயிட் எல்லாம் வந்து சிசேரியன் பண்ணவங்க வந்து ரொம்ப வெயிட் எல்லாம் தூக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஒன்றும் சந்தோஷம் என்ன தெரியுமாப்பா, ஹாஸ்பிட்டலுக்கு போனால் நம்ம சப்ஸ்கிரைபருங்கெல்லாம் பார்த்துட்டாங்க. நேற்று நான் ஃபோன் போட்டேனே, ஏன் ஃபோன் எடுக்கல, என்னாச்சு என்னாச்சுன்னு. அப்புறம் பார்த்தோன்னே நம்பிட்டாங்க. பார்த்து என்ன சொன்னாங்க டாக்டர் என்ன சொன்னாங்க, ஆஹா அவங்களுக்கு பயம் இல்லை.
நம்பிட்டாங்கன்னா நம்ம என்ன பொய்யா சொல்றோம் நம்பிட்டான்றதுக்கு?
இப்போ வந்து உடம்பு சரியில்லைன்னு போட்டோம். டக்குன்னு இப்போ வீடியோ வந்து வெளியே ஜாலியாக இப்போ அவங்க என்ன கேட்டாங்க, ஜாலியாக வெளியே கிளம்பின்னு இருக்கீங்க லலிதா, ஜாலியாக வெளியே கிளம்பின்னு இருக்கப்போ சடனாக இந்த மாதிரி ஆயிடுச்சு, எங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டமாயிடுச்சு. அது வந்து அண்ணன் கூட வந்து முத முத நீங்கள் வெளியே போகணும்னு ஆசைப்பட்டீங்க, அந்த டைம் வந்து உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு அப்படின்னு சொன்னாங்க. அதை சொல்லிட்டு இருக்கும்போது தான் இன்னொரு சப்ஸ்கிரைபரும் வந்தாங்க, அக்கா லலிதாக்கா என்னக்காச்சு என்னாச்சு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் வாசல்ல பார்த்துட்டு உள்ள போ மனசு கொஞ்சம் தெம்பா இருந்தது. ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்களா டாக்டர்னா சொன்னாங்க, வெயிட்லாம் தூக்காதீங்கக்கா, ரொம்ப ஒரு மேக்சிமம் ஒரு தண்ணி தவளை அண்ணனை கூட கொஞ்சம் ரொம்ப தூக்காதீங்கக்கா, கொஞ்சம் பார்த்துனாங்க.
தூக்காதீங்கன்னா ஏய் என்ன
ஏய், அவங்க வந்து அவங்களோட ஆதங்கப்பா.
இப்போ எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா.
நீயும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும்.
நீ தான் என்ன நல்லா பார்த்துக்கிற. இப்போ தூக்கக்கூடாது அப்படி எதனா சொல்லும்போது இப்போ நான் என்ன பண்றது இப்போ?
அதான் நான் வீல் சேர் வாங்கினா கூட நான் ஒண்ணு தூக்குவேன். மாமா
இப்போ லலிதா வீல் சேர் வாங்கினாலும் தூக்கி தான்.
ஆ.
அது எப்படின்னா இங்கேருந்து டாய்லெட்டுக்கு மேலே தூக்கி உட்கார வைக்கணும். இப்போ வீல் சேர் இங்கேருந்து தூக்கி அங்கே உட்கார வைக்கணும்.
கண்டிப்பா.
எல்லாம் தூக்கி தான் ஆகணும். இருந்தாலும் எனக்கு நீ
சரி, அவர் மாமாக்கு என்னன்னா தனிக்கும் வந்து அவரை கட்டி பிடிச்சி நான் தூக்கணும் அந்த ஒரு ஆசை. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. நான்
கட்டி பூச்சி இல்லை, உன் உடம்பு முக்கியம் இல்லை லலிதா. எனக்கு அதுதான் இது.
நீ சந்தோஷமா வச்சுக்கிற, சந்தோஷமா அந்த சந்தோஷத்துலயே உன்னை நான் ஹாப்பியா தூக்குறேன்.
ஆனா ஆனா நேத்து இருந்த மாதிரி எப்பவுமே அந்த
அது எனக்கு கஷ்டம் இல்லைல்ல. நம்ம ஆனா உண்மையாலுமே என் கல்யாணம் 5 வருஷம் ஆகுது. நேத்து இருந்த மாதிரி எங்க லைஃப்ல நாங்க இருந்ததே இல்லை. ரொம்ப சேடாயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு எங்களுக்கு. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரனாது. அதுல எனக்கு மனசு ரொம்ப கஷ்டம் என்னன்னா, பாப்பா, நானு, அப்பா, அம்மா, மாமா எல்லாருமே கிளம்புற டைம்ல எனக்கு வயிறு வலி வந்துச்சுன்னா எனக்கு ரொம்ப ஹேட்டிங் ஆயிடுச்சு எனக்கு. ச்சே, நம்ம எல்லாம் என்னால வந்து அந்த ஆசை நடக்க முடியாது போயிடுச்சு இல்ல. ஆனா ரொம்ப ஜாலியா இருக்கும். பூங்காக்கு போகலாம், எங்கனாச்சும் போயிட்டு சாப்பிட்டு வரலாம்.
அப்படிதான். ஏன்னா பாப்பா குட்டின்னு அப்படிதான் போலாம்னு நினைச்சேன்.
சும்மா தான் சொன்னாங்க கிளம்புங்கன்ட்டு மாமா. ஆனா என்ன
ஆனா எப்பவுமே நீ அந்த மாதிரிலாம் எப்படி ரொம்ப வலிச்சுதா?
ரொம்ப வலிச்சுது. நான் ஒண்ணுமே பண்ண முடியல இது வரைக்கும். நார்மலா நம்ம ஒரு வீடியோ கூட போட்டிருந்தோம் வயிறு வலிக்குதுன்னு. அந்த வீடியோ கூட அவ்வளோவா இல்லை,
அது ஏதோ ஒன்று புடிச்சிக்கிச்சு, வேலை செஞ்சு புடிச்சிக்கிச்சு வயிறு வலின்னா.
அவ்வளோ கூட இல்லை.
ஆப்ரேஷன் பண்ண இடத்துல வலின்னா அப்போ வேற எதனா பெருசா எதனா வந்துருமோன்ட்டு எனக்கு ஃபுல்லா ஆனா வந்து லலிதா உண்மையிலே உனக்கு வேர்த்தண்ணி பயங்கரமா வந்துச்சு லலிதாக்கு.
அது அந்த பயம் வந்து எல்லாருக்குமே இருந்தது, அம்மாக்கு.
எப்பவுமே வந்து வேர்த்தண்ணி அந்த மாதிரி வரவே வராது. ஆனா வந்து உனக்கு வேர்த்தண்ணி பயங்கரமா வந்துச்சு. பயந்துட்டியா ஃபுல்லாவே?
நான் பயப்படல, நீங்க தான் பயந்தீங்க. எனக்கு பெயினால வந்து நான் கஷ்டப்பட்டேன். நான் பயந்ததுன்னு பார்த்தா மாமா, அப்பா, அம்மா இவங்க 3 பேர் தான் ரொம்ப இருந்தாங்க. பாப்பா வந்து கொஞ்சம் டல் ஆயிட்டா. என்ன அம்மா இப்படி இருக்காங்கன்னு பாப்பாவும் ரொம்ப டல்லா சோகமா ஆயிட்டா. ஒரு சிரிப்பே இல்லை. அப்பா என்ன தொடுறாரு, அப்பா புடிச்சு புடிச்சு தள்ளி விடுறா. அந்த இதுலயே எனக்கு அவ பண்றது தெரிஞ்சுது. இப்பதான் குழந்தை கொஞ்சம் நல்லா விளையாடிட்டு இருக்காங்க.
இப்போ லாஸ்ட்ல என்னதான் சொன்னாங்க? இப்போ
ஒரு வாரம் மாத்திரை கொடுத்துருக்காங்க, நான் அதை சாப்பிட சொல்லியிருக்காங்க. மாத்திரை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு உங்களுக்கு பெயின் இருந்ததுன்னா வாங்க, இல்லைன்னா தேவையில்ல. அப்படி உங்களுக்கு எங்க மேல டவுட் இல்லைன்னா நீங்க சென்னைக்கு போங்க.
இப்ப இந்த ஒரு வாரம் என்ன தூக்க கூடாதா?
ஐய், அப்படிலாம் இல்லை.
முடியாது.
குழந்தையா மாமா ஏன் டல்லா உட்காந்துக்கிறாருன்னா, இன்னும் காலையில இருந்து நான் அவரை தூக்கல, அதனால டல்லா உட்காந்துன்னு இருக்காரு, வேற ஒன்றும் இல்லை.
காலையில இருந்து நேத்து நைட்ல இருந்து என்ன தூக்கவே இல்லை. எதுவுமே பண்ணல, எல்லாமே நானே தான் பண்ணிட்டு இருக்கேன். அதே மாதிரி பண்ணிட்டு மட்டும்.
ஆனா உண்மையா கஷ்டம்னா பாத்தீங்கன்னா இன்னும் மாமா வந்து பாத்ரூம் போகல, அவ்வளவுதான் விஷயம். இன்னும் நான் நேற்று காலையில போனாங்க, அவ்வளவுதான். இன்னும் போகல. இன்னைக்கு இப்பதான் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தது. இனிமேல் மாமா பாத்ரூம் வச்சுனா தான் தூக்கிட்டு போய் பாத்ரூம் போடணும்.
என்ன மூஞ்சி அப்படி வச்சுன்னுக்கிற? நல்லா ஹாப்பியா இரு, ஒன்றும் ஆகாது.
சரி, சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் கேட்டுருந்தீங்க லலிதாவுக்கு வந்து என்ன ஆச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா இல்லையான்ட்டு நிறைய பேர் கேட்டுருந்தீங்க. லலிதா வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தால் நீங்களே பார்த்துருப்பீங்க எல்லாமே என்னென்ன சொன்னாங்கன்ட்டு. இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் நெக்ஸ்ட்டு என்னான்ட்டு சொல்கிறோம். ரொம்ப
அப்புறம் ஜூஸ் குடிக்கலான்னு போனோம்ப்பா. ஜூஸ் குடிக்கலான்னு போனா அது அங்கே போய் அவன் உக்காந்துன்னு கொஞ்சம் டைம் ஆகுன்ட்டு தான் நான் கிளம்பி வீட்டுக்கே வந்துட்டேன். ஜூஸ் கடைக்கு போனால் அங்கே கொஞ்ச நேரம் உக்காரணும். இன்னும் லைட்டாக பெயினாக இருக்கா, லைட்டாக இருக்குது.
இப்போ கூட லைட்டாக பெயின் இருக்கா?
இப்போ மாத்திரை சாப்பிட்டு பரவாயில்ல, ஓகே சரியாக போயிடுச்சு. இப்போ படுத்து ரெஸ்ட் எடுத்தால் சரியாக போயிடும்னு சொன்னாங்க.
சரி, நீ ரெஸ்ட் எடு.
அதான் ஜூஸ் குடிச்சிட்டு வரேன். ஏன் கேட்கணும், நீ ஜூஸ் குடிச்சிட்டு வந்தியா இல்லையான்னு கேட்பேன், அதனால தான் சொல்லிடுறேன்.
சரி பரவாயில்ல, நீ ரெஸ்ட் எடு ஃபஸ்ட்டு, போய் தூங்கு, போய் ரெஸ்ட் எடு, அப்புறம் பார்த்துக்கலாம்.
ஆ சரி நானா, நான் போய் படுக்கிறேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே கேட்டுருந்தீங்க. இதுதான் இன்னும் ஒரு வாரம் கழிச்சு தான் சென்னை போகணுமா இல்லை இங்கேயே டேப்லெட்டோட சரியாக போயிடுமா அப்படின்னு பார்க்க வேண்டியது. ரொம்ப நன்றி எல்லாருக்கும். வந்து லலிதாக்கு என்ன ஆச்சு எல்லாம் கேட்டுருந்தீங்க. ஃபோன் நிறைய பேர் ஃபோன் பண்ணீங்க, அட்டனே பண்ண முடியல. ஏன்னா வந்து நீங்களே பார்த்துருப்பீங்க, அவ மூஞ்சியே தான் பார்த்துட்ருக்கேன் நான், என்னால் பேச முடியல. அதனால தான் வந்து யார்கிட்டையும் பேசல, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. ரொம்ப நன்றி எல்லாரும் வந்து லலிதாக்கு ப்ரேயர் பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப thanks.